தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியேற்று விழா வத்தலக்குண்டில் நடைபெற்றது. இவ்விழாவில் மாவட்ட தலைவருக்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் கோஷங்கள் எழுப்பினர். ஒரு பக்கம் வாழ்க என்றும் ஒரு பக்கம் ஒழிக என்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது வத்தலக்குண்டில் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக வெற்றிக் கழக கட்சி தொடங்கி சமீப காலத்திலேயே கோஷ்டி பூசல் போல இரண்டு பிரிவினர்களாக வாழ்க என்றும் ஒழிக என்றும் சம்பவம் ஒரே இடத்தில் நடந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார்களும் அங்கு குவிக்கப்பட்டு இரு தரப்பினரிடையே பிரச்சனை ஏற்படாத வண்ணம் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
கட்சி அடமானம் வைத்த அண்ணன் தேவா, உழைத்தவர்களை உதறி விட்டு தேவா, கட்சியை அடமானம் வைத்தவர் அண்ணன் தேவா. மேடைக்கு மேடை பொதுச் செயலாளர் உழைத்தவர்களை தான் மேலே ஏற்றுவோம் என்கிறார். அதற்கு மாறாக செயல்படும் அண்ணன் தேவா, தன் சுய லாபத்திற்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் கட்சியை அடமானம் வைத்த அண்ணன் தேவா. அனைத்திற்கும் ஆதாரம் உள்ளது. கோஷம் போடுங்க, உங்களுக்கு சேர்த்து நாங்க கத்துறோம். இன்னைக்கு நாங்க, நாளைக்கு நீங்க வேற யார்ட்டா காசை வாங்கிட்டு உங்களை வெளியே வச்சிருவாரு. காசுக்காக கட்சியை அடமான வைத்த அண்ணன் தேவா, கட்சியை சுயலாபத்தில் அடமான வைத்த அண்ணன் தேவா, உழைத்தவனை வெளியே போய் என்று சொன்ன அண்ணன் தேவா, காசை பெற்றுக் கொண்டு பொறுப்பு போட்ட அண்ணன் தேவா, பொதுச் செயலாளர் அனுமதி இல்லாமல் தனிச்சையாக செயல்படும் அண்ணன் தேவா, பொதுச் செயலாளர்களுக்கு அங்கீகாரம் வழங்கிய தூக்கி எறிந்த அண்ணன் தேவா, கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத தேவா, காசுக்கு விலை போகும் தேவா, காசு ஒன்றே தாரக மந்திரம் என்று வாழும் அண்ணன் தேவா, கழகம் கொடி என்ற தகுதி இல்லாத அண்ணன் தலைவர் தேவா.